Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் அன்னாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கும். நிறைய பேர் சிவபெருமானை தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ஒரு தரம் அன்னாபிஷேக தரிசனம் பார்த்தோம் அப்படின்னா கோடி லிங்கங்களை தரிசனம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். அன்ன தரித்திரம் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் ஏற்படவே ஏற்படாது. நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய 7 7 தலைமுறைக்கும் அன்ன தரித்திரம் ஏற்படாது அப்படின்றது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி வீடியோவில் வருஷத்துக்கு ஒரு தரம் தான் அன்னாபிஷேகம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஒரே ஒரு சிவன் கோயிலில் மட்டும் மாதந்தோறும் வரும் அமாவாசையில் அங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடக்குமாங்க. அந்த கோவிலை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறேங்க. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இது கோவிலில் ஒருத்தர் சொன்ன விஷயந்தாங்க. வருஷத்துக்கு ஒரு தரம் தான் அன்னாபிஷேகம் நடக்கும், ஆனால் மாதம் மாதம் நடக்கிற கோவில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்ன விஷயத்தை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் உணவு அளித்து பசியை போக்குபவர் அப்படின்றதுனால தான் சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுறது வழக்கங்க. ஒரு அன்னாபிஷேக தரிசனத்தை பார்த்தோம் அப்படின்னா ஒரே சமயத்தில் கோடி லிங்கங்களை தரிசித்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. மற்ற சிவன் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் நடக்கும் அப்படின்னா ஒரே ஒரு சிவன் கோவிலில் மட்டும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாள் அன்னைக்கு சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யப்படுதுங்க. இந்த சிறப்புக்குரிய கோவில் பற்றியும் எதுக்காக அமாவாசை அன்னைக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுது, வேறு என்னென்ன சிறப்புகள் இந்த கோவிலில் இருக்குது, அதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி நாளிலும் சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருளை கொண்டு விசேஷமாக அபிஷேகம் செய்யப்படுறது வழக்கங்க. அப்படி வருஷத்துக்கு ஒரு முறை எல்லா சிவன் கோவில்களிலும் ஐப்பசி பௌர்ணமி நாளில் மட்டுமே சிவபெருமானோட லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் நடத்தப்படுங்க. அன்னாபிஷேக வைபவம் நடைபெறும். மற்ற நாட்களில் வழக்கமாக நடத்தப்படும் அபிஷேகங்கள் நடக்கும். இதெல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு சிவாலயத்தில் மட்டும் விதி விலக்கா, இதுக்கெல்லாமே விதி விலக்கா ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுதுங்க. அது எந்த கோவில் அப்படின்னா நம்ம தமிழகத்தில் அமைஞ்சிருக்கிற விளமல் பதஞ்சலி மனோகரர் திருக்கோவிலுங்க. திருவாரூர் மாவட்டத்திலிருந்து திருவாரூர் தஞ்சாவூர் போகிற வழியில் திருவாரூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற கோவில் தான் இந்த கோவில். இங்கே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடக்குங்க. இங்கே வேண்டுதல் நிறைவேறுறவங்க சிவனுக்கு அன்னம் படைத்து வழிபாடு செய்வாங்க. இந்த கோவிலில் சிவனுடைய திருவடி தரிசனத்தை தரிசிக்க முடியுங்க. சின்ன கோபுரத்தோட இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் எதிரில் இருக்கிற தீர்த்தம் வந்து அக்னி தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க.
கோபுர வாயில ரெண்டு புறமும் விநாயகரும் முருகப்பெருமானும் வீற்றிருக்கிறாங்க. கோவிலோட முன் மண்டபத்தில் பதஞ்சலி முனிவரோட திருவுருவம் இருக்குங்க. வியாக்கிரபாத முனிவர், சூரியன் ஆகியோர் இந்த தலத்தில் இறைவனை வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய சந்நிதியும் இந்த கோவிலில் இருக்குங்க. இறைவன் கிழக்கு நோக்கி மண்ணாலான சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாருங்க. இங்கு மூலவர் முன்பு தீப வழிபாடு நடக்கும்போது அந்த ஒளி லிங்கத்தில் பிரதிபலித்து லிங்கமானது தீப ஜோதியாக தெரிவதை நம்ம கண்கூடாக பார்க்கலாங்க. மற்ற கோவில்களில் சுவாமி அம்பாள் யாராவது ஒருத்தர் சிறப்புக்குரியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் சுவாமி அம்பாள் தீர்த்தம் அப்படின்னு அனைத்துமே சிறப்புக்குரியதுங்க. ஒவ்வொரு மாதமும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் ஒரே கோயில் விளமல் பதஞ்சலி மனோகரர் கோவில் தாங்க. முன்னோர்களுக்கு முறையாக திதி தர்ப்பணம் செய்யாதவங்க அமாவாசை நாளில் இந்த கோவிலுக்கு வராங்க. இங்கே இருக்கிற அக்னி தீர்த்தத்தில் நீராடி பதஞ்சலி மனோகரருக்கு அன்னாபிஷேகம் செஞ்சு முன்னோர்கள் மோட்சம் பெறுவதற்காக மோட்ச தீபமும் இந்த கோவிலில் ஏற்றுறாங்க. இந்த கோவிலில் அமாவாசையில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து தலைமுறை சிறக்க ஆசி வழங்குவாங்க அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. பொதுவாக முன்னோர்களுக்கு நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னா காசி ராமேஸ்வரம் போகணும். ஆனால் இந்த கோவிலுக்கு போயிட்டு நம்ம வழிபாடு செஞ்சு மோட்ச தீபம் ஏற்றுனா காசிக்கு போனால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இங்கே செஞ்சாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீராத நோயால் அவதிப்படுறவங்க இந்த தலத்தில் இருக்கிற அக்னி தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சால் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதும் நிறைய பக்தர்களுடைய நம்பிக்கை. உண்மை எங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க. பதஞ்சலி முனிவர் தனது உடலை பாம்பாகவும் வியாக்கிரபாதர் தனது கால்களை புலி கால்களாகவும் மாற்றி இங்குள்ள கமலாம்பாளை வணங்குறாங்க. அதோட மணலில் லிங்கம் செஞ்சு வழிபாடு செய்கிறாங்க. இந்த வழிபாட்டின் பலனாக சிவபெருமான் அவங்களுக்கு காட்சி தந்து அஜபா நடனம் மற்றும் தனது திருவடி தரிசனத்தையும் காட்டி அருள் பாலிக்கிறாருங்க. இதனால இந்த சிவனுக்கு பதஞ்சலி மனோகரர் அப்படின்ற திருநாமம் ஏற்பட்டதுங்க. சிவபெருமான் நடனமாடிய போது காட்டிய திருவடி ருத்ரபாதம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இவர் நடனமாடி திருவடி காட்டிய தலம் அப்படின்றதுனால விளமல் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. விளமல் அப்படின்னா திருவடி அப்படின்னு பொருளுங்க. சிவபெருமானோட ருத்ரபாதத்திற்கு இன்றும் தினசரி சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருதுங்க. இந்த கோயிலோட மூலஸ்தானத்துல லிங்கம், அதுக்கு பின்புறம் நடராஜர், முன்புறம் சிவன் பாதம் அப்படின்னு சந்நிதியில் சிவனோட 3 வடிவங்களையும் இந்த கோவிலில் மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியுங்க. இது ஒரு சிறப்புக்குரிய கோயில் அப்படின்னே சொல்லலாங்க. சிவனுக்கு தீப்பொறிகள் கிளப்பும் நெற்றிக்கண் இருப்பதை போல இத்தல அம்மனுக்கு குளிர்ச்சியான நெற்றிக்கண் ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த அம்மன் மதுரபாஷினி அப்படின்ற திருநாமத்தால அழைக்கப்படுறாங்க. 34 நலன்களையும் தரும் தேவியாக இவங்க விளங்குறதுனால இந்த தலம் வித்யாபீடமாகவும் கருதப்படுதுங்க. இந்த பகுதி மக்கள் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கறதுக்கு முன்னாடி மதுரபாஷினிக்கு தேன் அபிஷேகம் செஞ்சு அந்த தேனை குழந்தையோட நாக்கில் தடவி பிரார்த்தனை செய்து பள்ளியில சேர்க்கிற வழக்கம் இந்த பகுதியில் இருக்குங்க. குழந்தைகளுக்கு திக்குவாய் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த அம்மனை வேண்டினா விரைவில் குணமாகும் அப்படின்றது நம்பிக்கைங்க.
ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க இங்கே இருக்கிற 8 கைகள் உள்ள துர்க்கையை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. தசரதன் புத்திர பாக்கியம் வேண்டி வழிபட்ட தலங்களை இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சிவனுடைய திருவடி காட்டி அருளிய தலம் அப்படின்றதுனால இங்கு நவகிரகங்கள் கிடையாது. தலை திருப்பிய நந்தி, விஷ்ணுவின் தலையில் சிவனின் திருவடி இருப்பது, யம சண்டிகேஸ்வரர், 2 ஐராவதங்களுக்கு நடுவில் காட்சி தரும் மகாலட்சுமி என வேறு எங்குமே காண முடியாத அரிய திருக்காட்சிகள் நிறைய வந்து இந்த தலத்தில் நம்மளால் பார்க்க முடியுங்க. கோவில் அமைந்திருக்கிற ஊரும் சின்ன ஊர் தான், கோயிலும் சின்ன கோவில் தாங்க. கிழக்கு நோக்கிய சந்நிதி, சந்நிதிக்கு எதிரில் அக்னி தீர்த்தம். நடை திறக்கிற நேரம், கோவில் நடை திறக்கிற நேரம் காலைல 7:30 மணி முதல் 12 மணி வரை, 4:30 மணி முதல் மாலை 4:30 மணி முதல் 7:30 மணி வரைக்குமே கோவில் நட திறந்திருக்குங்க. இது ஒரு சுற்றுலா தலம். சிவபெருமான் தனது திருப்பாதம் காட்டி நடனம் ஆடிய தலம். அதனால மார்கழி மாத திருவாதிரை இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுங்க. இது தவிர சிவனுக்கு எல்லா விசேஷங்களும் சிறப்பாகவே கொண்டாடப்படுங்க. அம்மனுக்கு ஆடிப்பூரம், நவராத்திரி என்று அபிஷேக ஆராதனை நடைபெறுங்க. சிவனோட தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது வந்து 153வது தேவார திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் போற்றப்படுதுங்க. இந்த கோயிலுடைய தனி சிறப்பு ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் நடைபெறுகின்ற அன்னாபிஷேகம். இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நல்ல தொழிலில் முன்னேற்றம் அடையலாம், நல்ல தேர்வில் மதிப்பெண் பெறலாம், திக்குவாய் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பேச்சு சரியாகும். அது மட்டுமே இல்லாமல் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இங்கே போய் அக்னி தீர்த்தத்தில் நீராடி நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்து மோட்ச தீபம் ஏற்றுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் நடக்குதுங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. இந்த கோவிலில் யாராவது தரிசனம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த சிவனை பற்றி இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.